கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? 2 ராஜாக்கள் 10ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கர்த்தருடைய வார்த்தைகளில் ஒன்றும் தரையிலே விழவில்லை என்பதை அறிந்து கொள்ளுங்கள். கர்த்தர் தம்முடைய ஊழியக்காரனாகிய எலியாவை கொண்டு சொன்னதை செய்தார் என்றார். தேவ ஜனமே, இன்றைக்கும் ஆண்டவருடைய வார்த்தைகள் உங்களிடத்திற்கு வந்தும் இன்னும் இந்த வார்த்தைகள் நிறைவேறவில்லையே என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களோ? உங்களை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகிறார், என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, நான் உனக்கு சொன்ன வார்த்தை நிறைவேறும் என்பதை நான் உனக்கு செய்ய போகிற காரியத்தின் மூலம் நீ அறிந்து கொள்வாய் என்று சொல்லுகிறார். அதோடு ஆண்டவர் நிறுத்தி விடாமல் அங்கே ஒரு சம்பவத்தை சொல்லுகிறார், ஒரு உதாரணத்தை அல்லது ஒரு அத்தாட்சியை கொடுக்கிறார். அது என்னவென்றால், எலியா என்னென்ன சொன்னாரோ அதை எல்லாம் நான் நிறைவேற்றினேன், எலியா மரித்ததற்கு பின்பு கூட நான் நிறைவேற்றினேனே என்று சொல்லுகிறார். தேவ ஜனமே, எலியா மரித்த பின்பும் ஆண்டவர் என்ன எலியாவுக்கு சொன்னதை செய்து முடித்தார் தெரியுமா? இந்த இடத்தில் நாம் வாசிக்கும் போது ஆகாபின் குடும்பத்தில் ஆண்டவர் என்னென்ன வார்த்தையை சொன்னாரோ அதை செய்தார் என்று வாசிக்கிறோம். எசபேலுக்கு ஆண்டவர் என்ன வார்த்தையை எலியாவின் மூலம் சொன்னாரோ அதை செய்தார் என்று வாசிக்கிறோம். அதாவது அன்றைக்கு யேசபேல் தன் கணவனாகிய ஆகாப் நாபாலின் திராட்சை தோட்டத்தை எடுத்துக்கொள்ள நினைத்து அதை அவன் கொடுக்க மாட்டேன் என்ற போது அந்த நாபாலை அநியாயமாய் கொலை செய்கிறார்கள். அப்பொழுது எலியா சொல்லுகிற வார்த்தை, நாய்கள் எசபேலை யெஸ்ரயேலின் மதில் அருகே தின்னும் என்று சொல்லுகிறார். ஆனால் அது உடனே நடந்து விட்டதா என்றால் இல்லை, காலங்கள் கடந்து கொண்டிருக்கிறது. ஏன் இப்படி கர்த்தருடைய வார்த்தையை சொன்ன எலியாவும் மரித்து போகிறார்? தேவ ஜனமே, சற்று யோசித்து பாருங்கள். அப்பொழுது எசபேலின் மனநிலை எப்படி இருந்திருக்கும் என்று. சொன்ன இவனே மரித்து போய்விட்டானே, நானா செத்து என்னையார் நாய்கள் தின்னும் என்று இவன் சொன்னான், இன்றைக்கு இவன் இல்லாமல் போய்விட்டானே என்று ஒருவேளை நினைத்திருக்க கூடும். ஆனால் ஆண்டவர் சொன்ன வார்த்தை நிச்சயம் நிறைவேறும் என்பதற்கு இதுதான் அத்தாட்சி. எலியா செத்து போய்விட்டான் உண்மைதான். ஆனால் ஆண்டவர் சொன்னது போலவே சொன்னபடியே யேசபேல் மரித்து போனாள். அவளுடைய மண்டைகளையும் கால்களையும் சுரண்டி எடுத்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. தெய்வ ஜனமே, ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை என்ன ஆனாலும் நிறைவேறும். பாருங்கள், ஆண்டவருடைய வார்த்தையை சுமந்து கொண்டு வந்த எலியா செத்து போய்விட்டான். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை மாறவில்லை. தேவ ஜனமே, இன்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் கூட ஆண்டவர் அநேக வாக்கு தத்தங்களை கொடுத்திருக்கலாம். அதற்கு நேராக சிலது நடந்து கொண்டிருக்கலாம்.
அதற்கு நேர் எதிராக சிலது நடந்து கொண்டிருக்கலாம், அல்லது சொன்னவர்கள் உங்களை விட்டு போயிருக்கலாம். ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், வார்த்தையை அனுப்பினவர் என்றும் மாறாதவர். உங்களுடைய வாழ்க்கையில் அதை நிச்சயம் நிறைவேற்றியே காண்பிப்பார். ஒருவேளை அதற்கு சூழ்நிலைகள் இல்லாமல் இருக்கலாம். அன்றைக்கு சொன்ன எலியா இல்லை, இனி எப்படி அந்த வார்த்தை நிறைவேறும் பார்க்கலாம் என்று யேசபேல் நினைத்திருக்க கூட கூடும். ஆனால் கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேற்று, அது தரையிலே விழவில்லை என்று வேதம் சொல்லுகிறதே. அன்றைக்கு அந்த வார்த்தையை நிறைவேற்றின தேவன் இன்றைக்கும் உண்மை உள்ளவராயிருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில் கூட என்னென்ன வாக்குத்தத்தங்களை கொடுத்தாரோ அதை சூழ்நிலைகள் எதிர்த்தாலும், மனுஷர்கள் உங்களுக்கு சாதகமாய் இல்லாமல் போனாலும், நடக்கும் என்று எந்த ஒரு காரியமும் இல்லாமல் இருந்தாலும், ஏன் சொன்னவர்கள் கூட மரித்திருக்கலாம், சூழ்நிலை எதிராக இருக்கலாம், ஆனால் சொன்னவர் நிச்சயமாய் செய்து முடிப்பார். ஆகவே சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தர் நிச்சயமாய் உங்களுக்கு சொன்ன ஒரு வார்த்தையும் தரையிலே விட்டுவிட மாட்டார். அவர் எல்லாவற்றையும் செய்து முடிப்பார் என்பதை அவர் செய்ய போகிற காரியத்தின் மூலம் நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். சீக்கிரத்தில் ஆண்டவர் உங்களுக்கு அநேக காரியங்களை வாக்கு பண்ணினாரே, அதை செய்து முடிக்க போகிறார். ஆகவே சந்தோஷமாயிருங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.